இது தீனா.
என்ன படம்? என்ன படம்? பக்கப்படி அடிமா அஜித் நடிச்ச
தீனா.
என்னடா கொடூரமா இருக்கு.
நம்ம தல அஜித் நடித்த படத்தை பெங்காலிக்காரங்க என்ன பண்ணிருக்காங்க பாருங்க.
அது நீங்களே பாருங்க. அந்த படத்துல தலை கேங்ஸ்டர்.
நான் பெங்காலில வயசான அப்பா, வயசான அம்மா, வயசான தங்கச்சி, அந்த குடும்பம் நீங்க பாத்துருக்கீங்க.
அண்ணன் தம்பி பாசம் அது சோரம் போனதே.
ஐம்பது வயசு கிழவனுக்கு ஒரு அஞ்சு வருஷம் பையன் இருக்கும். அந்த குடும்பிய நீங்களே பாருங்க.
அப்பா ஆய் கழுவி விடுப்பா.
இவன் ஒருத்தன் நேரம் கெட்ட நேரத்துல பிறந்துட்டு ஏன் உயிரை வாங்குறான்?
நம்ம போட்டுருக்க ட்ரெஸ் பாருங்க, செம காமெடி.
நிறைய பார்த்தா ஐயோ
பைசா மாதிரி இருக்கு. பைசா மாதிரி நினைக்கிறேன். அந்த விவேக் நடிச்ச படம் இருக்குல்ல, படிக்காத மாதிரி, படிக்காதவன் படம் விவேக் நடந்த மாதிரி இருக்கிறது பாக்க.
ஆமா, நீ ஏன் இப்படி நடக்கிற? உனக்கு என்ன பைல்ஸா? இல்ல, ஸ்டைல்.
என்னடா பண்றீங்க? அக்காவை மறந்துட்டு தலைகீழ ஆடுறீங்களாடா?
தீனா படத்துல ஃபைட் சீன் அது எப்படி இருக்கு உங்களுக்கு தெரியும்?
லைலா அவங்க இருப்பாங்க.
அப்ப நம்ம அப்ப நம்ம தலை என்ன பண்ணுவாரு?
பொம்பளைங்க சுடிதாருக்கு மேல துப்பட்டா ஏன் போட்டுக்கிறாங்க தெரியுமா? நம்ம மாதிரி ஆம்பளைங்க அவங்க வேர்வையை தொடச்சுக்க தாண்டா.
பெங்காலில பாருங்களேன்.
ஒற்றை குச்சிய சாரி கட்டின மாதிரி ஒரு முட்டாள் பீஸ் வருது. அது நீங்களே பாருங்க. தீனா படத்துல மாஸ் சீன்ங்க. அந்த பைக் இருக்குல்ல, ஒரு செயின் உள்ள பெல்ட் மாதிரி போட்டிருப்பாங்க.
நம்ம தலை
பெங்காலி படத்துல பாத்தீங்கன்னா நான் செயின் போட்டிருப்பா.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ
தீனா படத்துல இல்லாத சீனை இந்த பெங்காலி படத்துல வச்சிருக்காங்க. அத பாருங்க.
ஃபேமிலி சாங், காமெடி சாங் வச்சிருக்காங்க.
புளிய மரம் கொழுப்பை விட்ட தல தலங்க.
நடந்து வர்றதுதான் காமெடியா இருக்குன்னு பார்த்தா கடைசியில ஒரு பொண்ணா மாதிரி இந்த பெங்காலி பொண்ணு நீங்களே பாருங்க கைஸ். தலை பார்த்தா என்ன
நீங்களே இந்த காமிச்சிங்க பாருங்க.
எல்லாம் என்னடா பண்றீங்க? அக்கா வந்திருக்கேன்டா, வால்யூமை கொஞ்சம் ஏத்துங்கடா.
அவ- அவனே சும்மா பொம்பளை சுத்தி இருக்கான். இது வேற இந்த வளையல் போட்டு விட்டுட்டீங்க. ஓ
காஞ்சனா படத்துல வர வளையல் பாரு, நீங்களே பாருங்க.
இருபத்தஞ்சு வருஷமா அப்படி ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கேன். ஆனா ஒரு மாசமா குளிக்கல.
தண்ணி படுத்தா தலை மாஸ்டா பண்ணிருப்பாருல.
பெங்காலி படத்துல என்ன காமெடி பண்றாங்க பாருங்களேன். அதுவும் ஸ்விம்மிங் பூல் என்ன காமெடி பண்றாங்கன்னு பாருங்களேன்.
தலை முள்ளு கம்மி மாட்டி கொடுக்கும் போது எவ்வளோ கஷ்டமா இருக்கும்.
பெங்காலி தீனால முள்ள மாடுமும் சிரிப்பு தான் வருது. இதுல தந்தூரி சிக்கன்ல மசாலா தருவாங்கல்ல சிவப்பு கலர்ல, அந்த மாதிரி இருக்கு. நீங்களே பாருங்க.
அந்த வடிவேல் டிக்கில கோடு போட்ட மாதிரி இருக்கு.
போடு, நீங்களே பாருங்க guys.
நீங்களே பாருங்க.
உன்னை யாரு பிரிச்சா, குறுக்க கோடு கிழிச்சா, ரெண்டானே சொந்த நாளாச்சு, ரெண்டானே சொந்த நாளாச்சு.
மொத்தத்துல பெங்காலி தீனா தீனா பார்க்கவே வேணாம் கைஸ்.
தல ரசிகர்கள் பார்க்க வேணாம், பார்க்க வேணாம்.
பாய். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
Part four is coming.
Bye.